இஷ்டா பாலூர் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு இண்டிகா ஒன்று போட்டிருந்தோம். அது போட்ட அன்னையிலேருந்து உங்களுக்கு எல்லா பேரும் கால் பண்ணி எங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அந்த வண்டி புக்கிங் ஆயிருச்சு. அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த வண்டி கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாருக்காகவுமே இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு வண்டி இறக்கியிருக்கோம். அதே மாதிரி இப்போ நம்ம பாலுகார் ஷோரூமில் பார்த்தீங்கன்னா அருமையாக டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் கொண்டு வந்திருக்கோம். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், அதே மாதிரி நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. நாலு டயருமே உங்களுக்கு நியூ டயர் இருக்குது. பாடியில் எனக்கு டென்ட்டோ கிராச் வண்டியில் கிடையாது. அதே மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கேரியர் வந்துடும் உங்களுக்கு. இப்போ வாங்க நம்ம இண்டிகோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனி மியூஸ் மியூசிக் சிஸ்டம் அருமையாக போட்டிருக்காங்க. செட்டை எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டியிலேருந்து எஸ்டி வரைக்கும் நல்லா அருமையாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும் தான் சொல்கிறோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேராக வந்து பால் கார்ஸில் மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.